அனைவருக்கும் வணக்கம். இரா. நல்லகண்ணு அரசியல் தலைவர் இரா. நல்லகண்ணு பிறப்பு 26 டிசம்பர் 1925. சுமார் 25 ஆண்டுகள் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக இருந்த 13 ஆண்டு காலம் இந்திய பொதுவுடைமை கட்சியின் தமிழ் மாநில செயலாளராகவும் இருந்தார். தற்போது மத்திய குழு உறுப்பினர், தேசிய கட்டுப்பாட்டு குழு தலைவராக இருக்கிறார். வாழ்க்கை வரலாறு. பிரிக்கப்படாத திருநெல்வேலி மாவட்டம், மாவட்ட பிரிவினை பண்பு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் 26 டிசம்பர் 1925 ஆம் ஆண்டு பிறந்தார். நல்லகண்ணு 18வது வயதிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டவர். ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் 2000 மூட்டை நெல் வைத்திருப்பதை கண்டுபிடித்து ஜனசக்தி பத்திரிகையில் எழுதினார். அதை படித்த கலெக்டர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். அதனை மூட்டைகளையும் பறிமுதல் செய்தார். இவருடைய முதல் நடவடிக்கை இதுவாகும். இனிமேல் மக்களுக்காக முழு நேரமும் உழைப்பது என்று முடிவெடுத்தார். அப்பாவிடம் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். கம்யூனிஸ்ட் கட்சி தடை விதிக்கப்பட்ட போது நெல்லை சதி வழக்கில் கைது செய்யப்பட்டார். 7 ஆண்டுகள் இருட்டறை வாழ்க்கை நாள்கள். வெளியில் வந்தபோது நாடு சுதந்திரம் அடைந்திருந்தது. அன்று ஆரம்பித்தது அரசியல் பயணம் இன்று வரை தொடர்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.